Hey hello viewers, welcome back to Smart Shine Gaming. So இன்றைக்கி நம்ம டீம் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, nineteen ninety eight Supra ஆர்எஸோட மெயினான ஸ்பெஷல், அதாவது லெஜெண்டரி காருன்னு சொல்லலாம். இது ஒரு ட்வின் டர்போ. ஸோ இதோட ஹார்ஸ் பவரை நம்ம தௌசண்ட் ப்ளஸ்க்கு வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஸோ நம்ம ரெக்கவரி டீம் வந்துட்டு அதை ஆல்ரெடி வந்துட்டு ரெக்கவர் பண்ணிட்டாங்க. லைக் இப்போ இது எந்த கண்டிஷனில் இருக்குன்னு நம்ம கிட்ட போய் பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபுல்லாக ரஸ்ட்டாக இருக்குது, நிறைய இடத்துல டென்ஸ், ஸ்க்ராச்சஸ், விண்ட்ஷீல்டு உடஞ்சிருக்கு, சைட்லேயுமே டென்டஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்க்ராச்சஸ் இருக்கும். இன்ஜின் நாய்ஸ் நோட் உங்களுக்கு கேட்குதுங்களா? ஸோ வண்டி பாடி ஃபுல்லாக டேமேஜு. ஸோ ஸ்பாய்லர்ஸ்லாம் பாருங்கள், நல்லா பெண்டாக இருக்குது. ஸோ கொஞ்சம் செலவு வைக்கும், பட் இருந்தாலும் இது ஒரு பீஸ்டாக நம்மளால் சேஞ்ச் பண்ண முடியுன்றதை நம்புவோம். ஸோ லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம டாட்ஜ் சேலஞ்சரை வந்துட்டு ரிஸ்டோரேஷன் பண்ணியிருப்போம். ஸோ இந்த வாட்டி Supra nineteen ninety eight the legend காரை வந்துட்டு நம்ம ரீஸ்டோரேஷன் பண்ண போகிறோம். ஸோ வாங்க காருக்குள்ளே போவோம். தம்பி கொஞ்சம் இறங்குப்பா. ஓ காருக்குள்ளே வந்துட்டோம். ஸோ வண்டி ஸ்டார்டில் தான் இருக்குது. ஹாரன் அடித்து பார்ப்போமா? இன்டீரியர்ஸ் பார்ப்போம். ஸோ இன்ஸ்ட்ருமெண்ட் கிளச்சர்லாம் வந்துட்டு நல்லா தான் இருக்குது. ஸோ வண்டியோட பாடி மட்டும்தான் வந்துட்டு ஃபுல் டேமேஜு. ஸோ ஸ்பாய்லர்லேருந்து எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குது. இட்ஸ் இருட்டாகிறதுக்குள்ளே நம்ம வந்துட்டு கெராஜுக்கு போயிடலாம். ஸோ அப்போ தான் வந்துட்டு நம்மளோட வண்டியை வந்துட்டு ரெட்டிஃபை பண்ண முடியும். இல்லைன்னா நம்ம கார் கூட இங்கேயே மாட்டிப்போம். ஸோ இன்ஜினை பொறுத்த வரைக்கும் ஏங்க என்னங்க ஃபர்ஸ்ட் கீர் போட்டால் ரிவர்ஸில் போகுது வண்டி. ஸோ இன்ஜினை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஸோ பாடி அண்டு ரஸ்ட்டாக இருக்குது, அங்கங்கே டென்ஸ். ஓகே பாருங்க, வண்டி ஸ்டாக் கண்டிஷனில் இருக்குது. ஸோ அதுலேயே சவுண்டு சூப்பராக இருக்குது வண்டி.
இதை நம்ம ஸ்டைலுக்கும் நம்ம டேஸ்ட்டுக்கும் ஏற்ற மாதிரி நம்ம மட்டும் மாடிஃபை பண்ணிட்டோன்னா இந்த வண்டி ஒரு பீஸ்ட்டு சொல்லலாம். வண்டி கொஞ்சம் அங்கங்கே உடஞ்சி இருக்கிறதுனால கட கட கடன்னு சவுண்டு கேட்குது. நம்ம கராஜுக்கு போயிட்டு வண்டியை பக்காவாக மாற்றிடலாம். ஸோ வண்டி வாபிள் ஆகாமல் நல்லா தான் ஓடுது. ஸோ இங்கேருந்து நம்மளோட கராஜ் கொஞ்சம் கிட்ட தான். ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் போயிடுவோம். கைஸ், அந்த நாய்ஸ் கேட்டிங்களா? அந்த த்ராட்டில் நான் விடுறேன், சும்மா வெடிக்குது பாருங்கள். ஸ்டாக்லேயே உங்களுக்கு இந்த இது இருக்குன்னா, லைக் நீங்கள் மட்டும் எக்ஸாஸ்ட் அந்த உங்கள் வண்டியை ஃபுல் டியூன் பண்ணிட்டீங்கன்னா சும்மா அட்டகாசமாக இருக்கும். நம்ம கரேஜுக்கு வந்துட்டோம், பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பாடி கிட்லாம் போட்டுருவோம். ஸோ வண்டியை இன்னும் ஒரு சில வேலைப்பாடுகள்லாம் பார்த்து மாற்றிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அப்போ தான் வந்துட்டு என்னோடய டேஸ்ட் உங்களுக்கு தெரியும். ஸோ வண்டியை பாருங்கள். ஸோ ஃபுல்லி அப்டேட் பண்ணியாச்சு. வண்டியோட body kit, engine tune, so colour, design எல்லாமே வந்துட்டு அப்டேட் பண்ணியாச்சு. ஸோ இது ஒரு பீஸ்டாக இருக்க போது எப்படி இருக்குன்றதை பாருங்கள். இது ரியர் வியூ, டாப் ஆங்கிள். காரில் உட்காருவோம், வண்டியை ஓட்டி பார்ப்போமா காய்ஸ்? வண்டி சும்மா தெரிக்கும். ஸோ நைட் ஆயிடுச்சு.
வழக்கம் போல் நம்ம ட்ரிஃப்ட்டை ஸ்டார்ட் பண்ணி ஒரு ரைடு போவோம். ஸோ நைட் ஆனதுனால உங்களுக்கு வண்டியோட அந்த சிறப்பு அம்சங்கள் வந்துட்டு தெரியாது. ஸோ அதனால் நான் இங்கே உங்களுக்கு வண்டியை வந்துட்டு ட்ரைவ் பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த எண்டுலேருந்து இந்த எண்டு வரைக்கும் போய் காட்டுறேன். ஸ்பீட் செக் பண்ணிடலாம். ஸோ வண்டி டாப் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் ஒன் ஃபிஃப்டி த்ரீல போகுது. ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் ஃபிஃப்டி கியரில் ஒன் சிக்ஸ்டி ஃபோர். ஓ ஷிட், வண்டி பீஸ்டாக மாறிடுச்சுல, அடக்க முடியல. வண்டி சும்மா தீயா இருக்கு. சைலன்சரில் பாருங்க, சும்மா சும்மா தெரிக்குது, டாப் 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 வெடிக்குதுங்க. ஸோ டாப் ஸ்பீடை லாஸ்ட்டாக ஒரு வாட்டி செக் பண்ணலாம். எப்பயுமே ராங் வேல போனால் தான் நம்மளுக்கு ஒரு த்ரில் இருக்கும். கேமில் மட்டும்தான் வியூவர்ஸ்.
ஸோ வண்டியோட டாப் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா லைனாக வண்டி வருது. டாப் ஸ்பீடு யாராச்சும் பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஊ ஊ ஊ லைனாக வந்துக்கிட்டே இருக்கு. Awesome near mist. One seventy one seventy one நான் லாஸ்ட்டாக பார்த்த வரைக்கும். அவனோ ஒருத்தன் நடு ரோட்டில் லைக் ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தான், நம்மள மாதிரி தான். பிச்சுக்கிட்டு போகுதுங்க.